ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிலை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குஞ்சியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு ஐந்தில் கேதுவும் புத்திர தோஷமும் குழந்தை பாக்கியம் பத்தி பார்க்கலாங்க. இப்ப பொதுவா பாருங்க, ஐந்தாம் இடத்துல வந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப அந்த புத்திரஸ்தானத்துல வந்து பாவ கிரகங்கள் இருந்தானா அவங்களுக்கு வந்து புத்திர வந்து தோஷம் ஏற்படும், புத்திர பாக்கியம் தடை அல்லது தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதிங்க. இப்ப பாவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா ராகுவோ கேதுவோ சனியோ அல்லது அந்த அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்கள் இந்த மாதிரி அந்த ஐந்தாம் இடத்துல இருந்தது அப்படின்னா, அல்லது அந்த ஐந்தாம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் வந்து தடைப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அது புத்திர தோஷமா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது தான் ஒரு பொது விதிங்க, ஜோதிட விதிங்க. அதே போல புத்திர காரகனான குரு பகவானும் வந்து பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கு புத்திர தாமதம் ஏற்படும் அல்லது தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது உண்டுங்க. இப்போ இதெல்லாம் இருந்தும் ஒரு புத்திர பாக்கியம் உண்டாகி இருக்கிற ஜாதகம் என்னுடைய பார்வைக்கு வந்துச்சுங்க. அது நம்ம நேர்களுக்கு வந்து நாம் எடுத்துக்காட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவு நான் போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ ஒரு ஆண் ஜாதகங்க. ஆண் ஜாதகத்துக்கு வந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருந்து அந்த ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு புத்திர காரகர் குருவும் பாதிக்கப்பட்டு இருந்தும் அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசே உண்டாயிருக்குங்க, சரிங்களா? அது வந்து எதனால, என்ன காரணத்தினால அவங்களுக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்தும் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்பட்டு அவங்களுக்கு ஆண் வாரிசே உண்டாயிருக்கு அப்படிங்கிறத நான் வந்து அந்த ஜாதகத்தை நிறைய ஆய்வு எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது வந்து விளக்கமாக நம்ம நேயர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகத்தை நான் உதாரணமே போட்டு உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து ஆண் ஜாதகம், சரிங்களா? அவர் வந்து கும்பலக்கினம்.
இந்த ஜாதகம் தாங்க. இப்போ நான் ஒரு 2 நாளைக்கு முன்னே பார்த்த ஜாதகம், சரிங்களா? இப்போ வந்து இந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் நடந்து ஆண் வாரிசே இருக்குங்க, சரிங்களா? இங்க இந்த ஜாதகத்தை மேலோட்டமா நான் விவரம் சொல்றேன். இப்போ கும்ப லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு, சரிங்களா? கேதுங்கிற யாருங்க? மோட்சக்காரகர் ஆவார். அவர் போய் ஒரு இடத்துல உட்காந்தா அந்த இடத்த சுருக்கக்கூடிய தன்மை கொண்டவராக இருப்பார், சரிங்களா? அப்போ 5ஆம் இடத்துல பாவகிரகமான கேது பகவான் இருக்காரு. இவங்களுக்கு புத்திர தோஷம் உண்டாகும் அமைப்பாகும், சரிங்களா? அதே போல 5ஆம் இடத்து அதிபதி வந்து இந்த லக்னத்துக்கு புதன் பகவான் ஆவார். அவர் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல போய் உக்காந்து நீச்சம் பெற்று இருக்கார், சரிங்களா? அதே போல புத்திரக்காரகனான குரு பகவானும் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல உட்காந்து வக்ரமாயிருக்காரு, சரிங்களா? இந்த அமைப்பு நாம பார்த்ததும் என்ன சொல்லுவோம் பாருங்க, உங்களுக்கு வந்து புத்திரக்காரகனான குரு பகவானும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 5ஆம் இடத்துலையும் கேது பகவான் இருந்து பாதிக்கப்பட்டிருக்கு. 5ஆம் அதிபதியும் நீச்ச நிலையில இருக்காங்க. இவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் வந்து தடை, தாமதம் அல்லது வந்து தடையே ஏற்படுறதுக்கு கூட அதிகமாக வாய்ப்பு உண்டு அப்படிங்கலாம் நம்ம எடுக்கிறது உண்டு, சரிங்களா? இப்போ வந்து இதுதான் ஜோதிட விதியாகுங்க, சரிங்களா? இப்போ புத்திர தோஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி, புத்திரக்காரகன் இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தா இவங்களுக்கு தோஷம் அப்படின்னு நம்ம எடுப்போம். ஆனா தோஷம் இந்த மாதிரி அமைப்பு இருந்தும் இவங்களுக்கு ஆண் வாரிசு கிடைச்சிருக்கு அப்படின்னா இது என்ன காரணம் அப்படிங்கிறத இப்ப நான் வந்து விவரமா சொல்றேன். ஏன்னா நம்ம மேலோட்டமா எடுத்து பார்த்தோம்னா இப்படிதான் இருக்கும், சரிங்களா? ஆனா உள்ள வந்து நிறைய விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியாம ஒளிஞ்சிருக்குங்க. அது என்னன்னு நம்ம தேடி தேடி கண்டுபிடிச்சி அதை நம்ம வெளியே கொண்டு வந்தா நம் வந்து எனக்கு மட்டும் இல்லை, என்னை பார்க்குற நம்ம நோய் நேயர்களுக்கும் அது வந்து அவங்களும் அவங்க பார்க்கக்கூடிய ஜாதகங்கள்ல இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கா அப்படின்னு நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் பார்த்த ஜாதகத்துல இவ்வளோ விஷயம் ஒளிஞ்சிருக்கு, அதனாலதான் உங்களுக்கு ஆண் வாரிசே கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கறதுனால தான் இந்த ஜாதகத்தை போட்டு இந்த ஜாதகத்துக்கு உண்டான விளக்கத்தையும் சொல்லலாம் அப்படின்னு இந்த பதிவை போட்டேன், சரிங்களா? இப்போ இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இவங்களுக்கு திருமணம் நடந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரியனுடைய திசையில திருமணத்தை கொடுத்து ஆண் வாரிசும் கொடுத்துருக்கு, சரிங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இங்க வந்து 5ஆம் இடத்துல கேது இருந்தாலும் 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் குருவும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இங்க மறைமுகமா எல்லா கிரகமும் வலுவா இருக்குங்க. அது என்ன காரணம் அப்படின்னா இங்க வந்து இந்த கும்ப லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதியான சூரிய பகவான் பகை கிரகம் ஆவார். அவருடைய திசா காலங்கள்ல இவங்களுக்கு திருமணத்தை கொடுத்து புத்திர பாக்கியத்தை கொடுத்துருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்க குருவும் சூரியனும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. பரிவர்த்தனையை குரு பகவான் ஆட்சி பெறும் நிலையாகும். அதே போல குரு பகவான் இங்க வந்து தனிச்சு உக்காந்து வக்ரமாயிருக்காரு. சரிங்களா? இங்க வக்ரமாயி கேதுவின் சாரமான மகம் நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. இது யோகமான அமைப்பு. ஒரு கிரகம் பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி அது ராகு கேதுக்களுடைய சம்பந்தம் ஏதாவது ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அது யோகமா பேசும் அப்படிங்கிறது ஒரு விதிங்க. சரிங்களா? இங்க பாருங்க, இங்க இரண்டு விதத்துல கேது சம்பந்தப்பட்டிருக்காரு. என்ன எப்படின்னா, இங்க குரு பகவான் வந்து தனிச்சு உட்கார்ந்து வக்ரமாயிருக்காரு, கேதுவின் சாரம் வாங்கியிருக்காரு. இது ஒரு அமைப்பு. அதே போல 5ஆம் இடத்துல கேது இருந்தும் 11ஆம் பார்வையா அந்த குருவையே பார்வை செய்யறார் சாரநாதன். அப்படிங்கறதுனால இரண்டு விதத்துல கேது இங்க சம்பந்தப்படுறாரு குருவோட. அப்படிங்கறதுனால இங்க புத்திரக்காரகனான குருவுக்கு சாரம் கொடுத்த கிரகம் 5ஆம் இடத்துல இருப்பது அந்த குரு பகவானுக்கு வந்து வலு கொடுக்கிற அமைப்பு. அடுத்தது பரிவர்த்தனை மூலயமா குரு ஆட்சி பெறும் அமைப்பு. இந்த ரெண்டுமே இந்த குரு பகவானுக்கு, புத்திரக்காரகனான குரு பகவானுக்கு வலு கொடுக்கிற அமைப்பு. இது மறைமுகமான வலு. சரிங்களா? அதே போல புத்திரஸ்தானாதிபதியான புத பகவான் இங்க நீச்சமாக இருந்தாலும் பரிவர்த்தனை மூலயமா ஆட்சி பெறும் குரு பரிவர்த்தனை மூலயமா ஆட்சி ஆகிறார் இல்லைங்களா? அதனால இங்க நீச்சத்துக்கு பங்கம் ஆயிடுது. அப்படிங்கிறதுனால அது ஒரு விதி வலுவாகுது இங்க புதன் பகவானுக்கு. அதே போல சூரியனோட இணைஞ்ச புதன் அப்படிங்கிறது புதாத்திய யோகா அமைப்பையும் இந்த புதன் பகவான் இருக்காரு. சரிங்களா? இந்த இரண்டு அமைப்புமே இவங்களுக்கு வலுவா இருக்கு, மறைமுகமான வலுவா இருக்கு. சரிங்களா? அதே போல பொதுவா ஒரு விதி உண்டுங்க. இப்போ 5ஆம் இடத்து அதிபதியும் பாதிக்கப்பட்டு 5ஆம் இடமும் பாதிக்கப்பட்டு புத்திரக்காரகனும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரிங்க, ஜோதிடத்துல பொறுத்த வரைக்கும் மூல நூல்கள்ல நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட 5ஆம் இடமும் 5ஆம் அதிபதியும் குருவும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் கர்மக்காரகரான 10ஆம் அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. 10ஆம் அதிபதி பொறுத்த வரைக்கும் வலுவா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கர்மம் செய்யறதுக்கு கண்டிப்பா புத்திர பாக்கியம் அவங்களுக்கு உண்டாகிறதுக்கு அமைப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது மூல நூல்கள்ல கொடுத்துருக்க ஒரு விதிங்க. சரிங்களா? அதுவும் இந்த ஜாதகத்துக்கு பொருந்தது. சரிங்களா? இங்க பாருங்க, கும்ப லக்னத்துக்கு 10ஆம் இடம் விருச்சகமா வரும். அதனுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். அந்த செவ்வாய் பாருங்க 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சாலும் அவர் உச்சம் பெற்றிருக்காரு. அந்த வீட்டின் அதிபதியான 12ஆம் அதிபதியான சனியும் அவரே லக்னாதிபதியும் ஆவார். அப்படிங்கிறதுனால அவர் ஆட்சி பெற்று இருப்பது அமைப்பு. இங்க வந்து 10ஆம் அதிபதி வந்து கர்மாதிபதி வந்து இங்க 12ஆம் இடத்துல மறைஞ்சி உச்சம் பெற்று வீட்டு அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பதால மிகவும் வலுவா இருக்காருங்க. சரிங்களா? இவ்வளவு விஷயம் இந்த ஜாதகத்துல ஒளிஞ்சு இருக்குங்க. சரிங்களா? அதே போல ஒரு லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, 1, 5, 9ஆம் அதிபதிகள் வந்து பாதிக்கப்பட்ட கிரகங்களோட ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டாலும் அந்த பாதிப்பு குறைய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படிங்கிறது ஒரு விதிங்க. இங்க பாருங்க, இந்த லக்னத்துக்கு வந்து 9ஆம் அதிபதியான பாக்யாதிபதி லக்னம் ஏறி இருக்காரு. லக்னத்துல ஏறி லக்னத்துல இருந்து அந்த குரு பகவானை 7ஆம் பார்வையாக பார்வை செய்கிறார். இந்த அமைப்பு எல்லாமே இந்த ஜாதகருக்கு வந்து மறைமுகமான வலு காரணத்தினால இவங்களுக்கு ஆண் வாரிசை கொடுத்துருக்கு சூரிய பகவான் தன்னுடைய திசையில. சரிங்களா? இவ்வளவு விஷயம் மர்மமா இருக்கு. ஆனா இந்த ஜாதகருக்கு பாருங்க, திருமணத்துக்கு முன்னாடி வரன் பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த காலகட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல இவங்க ஜாதகங்கள்லாம் போய் 5ல கேது இருக்கு, 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்காங்க, குருவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த ஜாதகருக்கு வந்து புத்திர தோஷம் அதிகமா இருக்குங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் மிக குறைவு தாங்க, அதனாலேயே இவங்களுக்கு திருமணம் தடைப்பட்டுட்டே இருந்திருக்கு. சரிங்களா? ஒரு 2-3 வருஷம் தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் புத்திர பாக்கியம் கிடைச்சிருக்கு. வேற ஒரு விஷய காரணத்தினால என்னை பார்க்க வந்திருந்தாங்க. சரிங்களா? இவங்க ஜாதகம் பார்த்த உடனே எனக்கு வந்து இவங்களுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கே, மறைமுகமான வலுவும் இருக்கே, உங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்கு இல்லைங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் எனக்கு ரொம்ப வித்தியாசமாகவும் பட்டுச்சு. இவங்களுக்கு பாருங்க, நிறைய அதாவது மர்மமா வித்தியாசமா ஜாதகத்துல வித்தியாசம் இருக்கு நிறையா. அதாவது 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டு 5ஆம் இடமும் பாதிக்கப்பட்டு இருக்கு. இந்த மாதிரி அமைப்பு இருந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்கு. இதை வந்து கண்டிப்பா நான் ஒரு பதிவா போடணும் அப்படிங்கறதுனாலதான் இங்க வந்து நான் எடுத்தே போட்டேன். ஏன்னா நிறைய விஷயம் இந்த ஜாதகத்துல ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கறதுனால. இப்ப நான் பொதுவா எடுத்த உடனே பாருங்க, இந்த மாதிரி 5ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்து 5ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இது இருந்தாலும் அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் வந்து கிடைக்கிறதுக்கு அதிகம் வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அது வந்து பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அது வந்து நேரடியா பாதிப்பு இருந்தாலும் மறைமுகமா ஏதாவது ஒரு வலு இருக்காம இருக்காதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி 10ஆம் இடம் வலுத்து இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. சரிங்களா? இப்போ வந்து இந்த ஜாதகத்தை நீங்க பாருங்க, நிறைய விஷயம் ஒளிஞ்சிருக்கு. சரிங்களா? இப்போ ஒவ்வொன்றும் நம்ம பிரிச்சு பிரிச்சு செக் பண்ணாவே இது இந்த ஜாதகத்துல நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியுது. சரிங்களா? இங்க லக்னாதிபதி 12ஆம் இடத்துல வலுவா இருக்காரு. சரிங்களா? இங்க 10ஆம் அதிபதியும் வலுவா இருக்காரு, குருவும் மறைமுகமா வலுவா இருக்காரு. இந்த அமைப்பு எல்லாமே அங்க அவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருக்கு. சரிங்களா? இப்போ எடுத்த உடனே பாவ கிரகங்கள் இருக்கு, நம்ம எடுக்காம அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது நல்ல அமைப்பும் அதுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது என்ன அந்த அப்படின்னு நம்ம ரொம்ப யோசனை பண்ணி ஆய்வு எடுத்து பார்த்தாமே நம்மளுக்கு தெரிய வந்துருங்க. சரிங்களா? இப்படி தாங்க நம்ம செக் பண்ணி பார்த்தாவே தெரியும். சரிங்களா? இது வந்து 5ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் புத்திரக்காரகர் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் புத்திர பாக்கியம் உண்டாகிறதுக்கு அமைப்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம ஃபுல்லா செக் பண்ணாவே அவங்களுக்கு ஒரு நல்ல பதில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.